ஆமென். நம் தந்தையாக இறைவன் அன்பும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆன்மாவோடும் இருப்பதாக. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம்முடைய புனிதர் அந்தோனியர் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் விண்ணக திருப்பயணம் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்கள் உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். நமது அனைத்து தேவைகளுக்காக மன்றாடுவோம்.
உலகளாவிய திருச்சபை விண்ணகத்தை நோக்கிய தனது பயணத்தில் எல்லா இனத்தாரையும் தன்வயப்படுத்தி தூய்மைப்படுத்தும் பணியை சிறந்த முறையில் ஆற்றுமாறு இறைவா, தூய அந்தோணியார் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
புனித அந்தோணியாரே எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவரே, எங்களை வழிநடத்தி காத்தருளும். உள்ளம் உடைந்தோர்.
மே மாச கொடியேற்றம் திருமால் பாடிக்கு வரும் கூட்டம், கொடியில் பாரு அற்புதராம், அசைந்து ஆடும் புனிதராம், புனிதா புனிதா புனிதா. அன்போடு ஆதரிக்க ஆயிரம் பேர் இருந்தாலும் மக்களுக்கு நீ செய்த புதுமைகளோ ஏராளம். அன்போடு ஆதரிக்க ஆயிரம் பேர் இருந்தாலும் மக்களுக்கு நீ செய்த புதுமைகளோ ஏராளம். புனிதானி இல்லை என்றால் எனக்கு இங்கே ஏது கதி? புனிதானி இல்லை என்றால் எனக்கு இங்கே ஏது கதி? உன்னோட புனிதர்களை எனக்கும் கொஞ்சம் ஆசீர்வதி. புனிதா புனிதா புனிதா.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, அந்தோணியாருக்கே புகழ், அந்தோணியாருக்கே புகழ், அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
மரியே வாழ்க, மரியே வாழ்க. அந்தோணியாருக்கே புகழ், அந்தோணியாருக்கே புகழ். அந்தோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவம் எல்லாமே ஓடிவிடும். இந்த நல்லவரை பல சுகங்களும் தேடி வரும், பல சுகங்களும் தேடி வரும். கத்தோலிக்க திருச்சபையை அவர் கண் போன்று காத்தவராம். கத்தோலிக்க திருச்சபையை.
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற
பாதுகாத்து இந்த மண்ணகத்திலே வாழ்வு கொடுத்த நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பெற்றோர், நம்முடைய உறவுகள், அவர்களுடைய ஆண்மலை பாட்சிக்காக இந்த நேரத்திலே கோடியற்புதர் புனித அந்தோணியாரை பரிந்துரை கேட்டு ஜெபிப்போம். நாம் அவர்களுக்காக ஏறெடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெபங்களும் ஒவ்வொரு வேண்டுதலும் மன்றாட்டுகளும் புனித அந்தோணியார் பரிந்துரை வழியாக அவர்கள் விண்ணகத்திலே நித்திய பேரின்பத்தை அடைவதற்கு புனித அந்தோணியார் பரிந்துரை செய்யும்படியாக இந்த நேரத்திலே இந்த ஆண்டு பெருவிழா நாளிலே ஒவ்வொரு வருடமும் நாம் வரக்கூடிய இந்த தேர் பவனியிலே எம்முடைய முன்னோர்கள் அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்லறைக்கு வந்து இவர்களுக்காக ஜெபிப்பதை நாம் வழக்கமாக நாம் மாற்றிக்கொள்ளுவோம். அதன் வழியாக இந்த ஆன்மாக்களுக்கும் புனிதருடைய நிறைவான ஆசீர்வாதமும் பரிந்துரை நிறைம்ப கிடைக்கட்டும். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
நாம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்கள் அனுதின உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
நித்திலை பாய்ச்சியவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர்கள் மேல் ஒளிருவதாக.
நித்திலை பாய்ச்சியவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர்கள் மேல் ஒளிருவதாக ஆண்டவரே.
நித்திலை பாய்ச்சியவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லா ஒளி இவர்கள் மேல் ஒளிருவதாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேச இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவன.
சர்வேச இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவுத.
ஆமென்.
ஆமென்.
புனித அந்தோணியாரே.
அந்தோனியார் நம்மில் அற்ப பாவம் போக்கை நம்மை அர்த்தமற்ற வாழ்வை மாற்றும் நற்றவரே நல்லவரே அந்தோனியார். அந்தோனியார் அந்தோனியார் அன்பரின் கரத்திலேந்தி அற்புதம் பல செய்திட உதவித்த அற்புதம் பல செய்திட உபவித்த உத்தமரே அந்தோனியார். உபவித்த உத்தமரே அந்தோனியார்.
அற்ப சுக பாவம் போக்கி அத்தமற்ற வாழ்வை நீக்கி மற்றவர் தன்னலம் இல்லாத தாயவள் விண்ணில் வாழ் விண்ணில் வாழந்தாயை போற்றுவோம். மண்ணில் வாழ் மக்கள் கூடி விண்ணில் வாழந்தாயை அமிர்தத்தினை நான் அருந்திட என கழிப்போம். இருப்பார் என்னை என்றும் அணைந்திருப்பார். உன் புகழை என் வாழ்வின் இன்பமையா உன் அருளை போற்று நாவாலே என்று பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. முன்னே வந்தாலும் இயேசு எந்தன் முன்னே செல்கிறார்.
எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும்
இயேசு எந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே.
வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் ஊரின் பாதுகாவலர் அப்படி அந்தோணியாரு, எங்களுக்கு குணாணிக்கு அறிவான அப்படி அந்தோணியாரு, எங்களுக்கு வாழ்வு கொடுக்கிறவன் அப்படி அந்தோணியாரு, புனித அந்தோணியாரு, புனித அந்தோணியாரு, கோவில் அப்படி அந்தோணியாரு, நம்பியார் தேடி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நம்பியார் தேடி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை.
ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையே வாழ்க.
நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, பதுவை புனிதர் பரிந்துரை.